Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா statement and conclusion reasoning topic தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா group2a மெயின்ஸ்ல உங்களுக்கு 27 டாபிக் REASONING டாபிக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம ஒரு சீரீஸா நடத்திட்டு வரோம். ஸோ அதுல பார்த்தீங்க அப்படின்னா STATEMENT and CONCLUSION அப்படிங்கிறது 21வது டாபிக். மொத்தமா 27 டாபிக் REASONING கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதுல STATEMENT and CONCLUSION அப்படிங்கிற டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா 21வது. ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா கூற்று மற்றும் அதுக்கான முடிவு. ஓகேங்களா? சோ அறிக்கை அப்படின்னு கொடுக்கலாம். ஸ்டேட்மெண்ட்டுக்கு கூற்றுன்னு கொடுக்கலாம், அறிக்கைன்னு கொடுக்கலாம். கன்க்ளூஷன் பாத்தீங்கன்னா முடிவு. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மாடல்ல இருக்கும். சோ எந்தெந்த மாடல்ல கேள்வி கேட்பாங்க, எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கறத நம்ம டீடைல்டா பார்க்கலாம். சோ இதுக்கு வந்து நீங்க இந்த ஃபார்முலா மனப்பாடம் பண்ணணும், இப்படிதான் போடணும், இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் இந்த ஸ்டெப் தான் போடணும், இல்ல யோசிச்சு ஃபுல்லா ஒரு பக்கம் ஃபுல்லா எழுதணும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே கிடையாது. யோசிச்சு நீங்க ஆன்சரை மட்டும் டிக் அடிச்சா போதும். ஒரு இடத்துல கூட நீங்க ஒரு புள்ளி கூட பேப்பர்ல வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத டீடைல்டா பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஓகேங்களா? சோ எந்த இடத்துலயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. சோ முக்கியமான விஷயங்கள் எந்த இடத்துல வேணா நான் சொல்லலாம். சோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தாதான் இதுக்கான ஃபுல்லா எப்படி வந்து இந்த கொஸ்டின் வந்துச்சுன்னா அப்ரோச் பண்ணணும், எந்த மாதிரி யோசிக்கணும் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? சோ பார்க்கலாமா? பாருங்க, ரெண்டு மாடல் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஒரு மாடல் எப்படி இருக்கும் அப்படின்னா ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருவாங்க, கன்க்ளூஷனும் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? சோ கூற்றும் கொடுத்துருவாங்க, அதுக்கான முடிவும் கொடுத்துருவாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சோ 4 ஆப்ஷன் இல்லைன்னா 5 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. சோ இந்த கூற்று முடிவை பேஸ் பண்ணி இதை ஃபாலோ பண்ற மாதிரி எந்த ஆப்ஷன் வரும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி கேட்டிருப்பாங்க. பாருங்க, இப்ப கன்க்ளூஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா, 1 2ன்னு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சோ ஸ்டேட்மெண்ட் அதாவது கூற்று கொடுத்துருப்பாங்க, முடிவுல உங்களுக்கு ரெண்டு முடிவு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சோ இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு 1 ஃபாலோ ஆகுமா, இல்ல 2 ஃபாலோ ஆகுமா, இல்ல ரெண்டுமே ஃபாலோ ஆகுமா, இல்ல ரெண்டுமே ஃபாலோ ஆகாதா? ஓகேங்களா? இல்லைன்னா எய்தர் ஏதோ ஒண்ணு இல்ல ரெண்டு கரெக்டா என்னால சொல்ல முடியல, ஆனா 1 2 ஏதோ ஒண்ணு ஃபாலோ ஆகும், இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஆப்ஷன்ல சூஸ் பண்ற மாதிரி வரும். அந்த மாதிரிதான் ஆப்ஷனே இருக்கும். ஓகேங்களா? சோ கொடுத்திருக்க அந்த கூற்றுக்கு தகுந்த மாதிரி முடிவை நம்ம எடுக்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? சோ அந்த கொடுத்திருக்க அவங்க கொடுத்திருக்க கிவன்ல 2 3 கொடுத்திருந்தாங்கன்னா எது வந்து ஃபாலோ ஆகும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் பாத்தீங்கன்னா மாடல் 1. ஓகேங்களா? இதுவே மாடல் 2 பாத்தீங்க அப்படின்னா கூற்று மட்டும் கொடுத்துருவாங்க, முடிவு ஆப்ஷனாவே கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல ரெண்டா கொடுத்துட்டு ஆப்ஷன்ல கொடுத்திருப்பாங்க இல்லையா? ஆனா அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் 4 இல்ல 5ல உங்களுக்கு முடிவே கொடுத்திருப்பாங்க. அந்த முடிவுகள்ல எது வரும், அந்த கூற்றுக்கான முடிவு எதுவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சூஸ் பண்ற மாதிரி வரும். ஓகேங்களா? சோ அதுதான் மாடல் 2. சோ கொஸ்டின் பார்த்தோம் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு தெளிவா புரியும். ஓகேங்களா? சோ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம தெளிவா அந்த கேள்வியை படிக்கணும். அதாவது கூற்றாகட்டும் அதுக்கான முடிவாகட்டும் ரெண்டையும் தெளிவா படிக்கணும். படிக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரே மாதிரி எல்லாமே வர்ற மாதிரி தானே இருக்கு, இதுல எதை நம்ம சூஸ் பண்றது அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனா ஒரே ஒரு இடத்துல சின்னதா யோசிக்கிற மாதிரி தான் வரும். ஓகேங்களா? ஸோ அந்த யோசிச்சு இது வருமா வராதா அப்படின்னு ஒமிட் பண்றது தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலையுமே இருக்கும், கொஸ்டின் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? சோ பாருங்க, கூற்று கட்டுமான வேலைகளை நிறைவேற்றுவதில் அனுபவம் வாய்ந்த திறமையான ஒப்பந்ததாரர்களிடமிருந்து சீல் செய்யப்பட்ட டெண்டர்கள் அழைக்கப்படுகின்றனர். ஓகேங்களா? சோ அதாவது கட்டுமான வேலை இருக்கு இல்லையா, கட்டடம் கட்டுறோம் இல்லையா, சோ அதுக்கு பாத்தீங்க அப்படின்னா அனுபவம் வாய்ந்த திறமையான ஒப்பந்தக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, சோ அவங்க கிட்ட இருந்து நம்ம என்ன பண்றோம், டெண்டர்களை அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து கூற்று. முடிவு பாத்துங்க, ரெண்டு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டுல எது வரும் எது வராது, இல்லைன்னா ரெண்டுமே வருமா அப்படிங்கறது தான் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? பாருங்க, அனுபவம் வாய்ந்த ஒப்பந்தக்காரர்களிடமிருந்து மட்டுமே டெண்டர்கள் அழைக்கப்படுகின்றனர். கட்டுமான வேலைகளில் திறமையான ஒப்பந்தக்காரர்களை கண்டறிவது கடினம். பாருங்க, இங்கேயே கொடுத்துட்டாங்க இல்லையா, அனுபவம் வாய்ந்த திறமையான ஒப்பந்தக்காரர்களிடம் இருந்துதான் பாத்தீங்க அப்படின்னா டெண்டர்கள் அழைக்கப்படுகிறார்கள். இதை தான் அவங்களும் கொடுத்துருக்காங்க. சோ அப்ப ஆப்ஷன் 1 வருது பாருங்க, அனுபவம் வாய்ந்த ஒப்பந்தக்காரர்களிடம் இருந்து மட்டுமே. இந்த இடத்துல மட்டுமேன்னு கொடுக்கல. சோ அவங்க கிட்ட இருந்து தான் வாங்குறோம் அப்படிங்கும் போது என்ன அர்த்தம், அவங்க கிட்ட இருந்து மட்டும்தான் டெண்டர்கள் அழைக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சோ அப்ப இதுதான் சரி. அடுத்து பாருங்க, கட்டுமான வேலைகளில் திறமையான ஒப்பந்ததாரர்களை கண்டறிவது கடினம். சோ கட்டுமான வேலையில திறமையான வேலையால கண்டறிவது கடினம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் அவங்க கொடுத்திருக்கிறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. டெண்டர்கள் அழைக்கப்படுகின்றன தான் கொடுத்திருக்காங்க. இதுல திறமையை பத்தி, அதாவது வேலைகள்ல திறமையான ஒப்பந்ததாரர்களை பத்தி இந்த இடத்துல சொல்லல. ஓகேங்களா? சோ அதனால இதுல ஒண்ணுதான் ஃபாலோ ஆகும். ஓகேங்களா? So if only conclusion one follows, ஒன்னு மட்டும்தான் ஃபாலோ ஆகும், ரெண்டு ஃபாலோ ஆகாது. ஓகேங்களா? ஸோ பாருங்க, இந்த மாதிரி தான் ஆப்ஷன் இருக்கும். எல்லா கேள்விக்குமே உங்களுக்கு ஆப்ஷன் இந்த மாதிரி தான் இருக்கும். மாடல் 1ல பாத்துக்கோங்க. If only conclusion one follows, ஒன்னு மட்டும்தான் ஃபாலோ ஆகும், இல்லைன்னா ரெண்டு மட்டும்தான் ஃபாலோ ஆகும், இல்ல ஏதோ ஒண்ணு ஒண்ணு இல்லைன்னா ரெண்டுல ஏதோ ஒண்ணு ஃபாலோ ஆகலாம். இது பாத்தீங்கன்னா ரெண்டுமே நெய்தர் அப்படின்னா ரெண்டுமே கிடையாதுன்னு அர்த்தம். நெய்தர் நார் கொடுத்தாங்கன்னா ரெண்டுமே கிடையாது. அப்போ ஒண்ணும் கிடையாது ரெண்டும் கிடையாது. இந்த இடத்துல போத் அப்படின்னு கொடுத்தா ரெண்டுமே ஃபாலோ ஆகும்னு அர்த்தம். ஓகேங்களா? சோ நம்ம தெளிவா அந்த கூற்று படிக்கணும், அதுக்கான முடிவு படிக்கணும், முடிவுக்கும் அந்த கூற்றுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு பார்க்கணும். சோ சம்பந்தம் இருந்ததுன்னா அது ஃபாலோ ஆகுதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாமா? அடுத்து பாருங்க. சோ இங்கிலீஷ்ல இருக்கு, படிச்சுக்கோங்க, இங்கிலீஷ்ல இருக்கவங்க. ஓகேங்களா? கூற்று பாருங்க, உலகம் முழுவதும் உள்ள முன்னணி நிறுவனங்களால் பயன்படுத்தப்படும் சில சிறந்த மற்றும் பயனுள்ள கற்பித்தல் கற்றல் நடைமுறைகளை நாங்கள் பின்பற்றுகிறோம் அப்படின்னு எம்என் இன்ஸ்டிடியூட் பேராசிரியர் கூற்று. ஓகேங்களா? ஸோ எம்என் இன்ஸ்டிடியூட்டோட பேராசிரியர் வந்து சொல்றாரு. என்னன்னு சொல்றாரு? உலகம் முழுவதும் உள்ள முன்னணி நிறுவனங்களால் பயன்படுத்தப்படும் சில சிறந்த மற்றும் பயனுள்ள கற்பித்தல் கற்றல் நடைமுறைகளை நாங்கள் பின்பற்றுகிறோம். அப்ப உலகத்துல இருக்க அந்த இதுல இருந்து இவங்க அவங்க கிட்ட சிறந்ததை பயன் இருக்கிறத இவங்க எடுத்து நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுல முடிவு பாருங்க, எம்என் நிறுவனம் உலகின் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாகும். ஓகேங்களா? சோ ஆனா எம்என் நிறுவனம் இது வந்து உலகத்துல முன்னணி நிறுவனத்துல ஒன்று அப்படின்னு இவங்க எந்த இடத்துலயுமே சொல்லல. உலகத்துல இருக்க முன்னணி நிறுவனங்கள்ல பயன்படுத்தக்கூடியதை இவங்க நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர எம்என் நிறுவனம் முன்னணி நிறுவனமா இல்லையா அப்படிங்கறது அவங்க சொல்லல. அப்ப ஆப்ஷன் இந்த ஒண்ணு வந்து ஃபாலோ ஆகல. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, உலகின் முன்னணி நிறுவனங்களால் பின்பற்றப்படும் அனைத்தும் நிச்சயமாக நல்லதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஓகேங்களா? சோ அதனாலதான் நல்லதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறதாலதான் அதை வந்து இவங்க என்ன பண்றாங்க, நடைமுறைப்படுத்துறாங்க. புரியுதுங்களா? அப்போ ரெண்டு ஃபாலோ ஆகுது. சோ ரெண்டு மட்டும்தான் ஃபாலோ ஆகுது. ஆப்ஷன் பி தான் answer. If only conclusion 2 follows. ஓகேங்களா? சோ நல்லதாகவும் பயனுள்ளதாகவும் இல்லைன்னா ஏன் இவங்க நடைமுறைப்படுத்துறாங்க? புரியுதுங்களா? சோ அப்ப ரெண்டுமே நல்லதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறதாலதான் இவங்க வந்து எம்என் இன்ஸ்டிடியூட்ல பயன்படுத்துறாங்க, நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, காலை நடைப்பயிற்சி ஆரோக்கியத்திற்கு நல்லது. இது வந்து கூற்று. முடிவு பாருங்க, ஆரோக்கியமான மக்கள் அனைவரும் காலை நடைப்பயிற்சிக்கு செல்கின்றனர். இது ஃபர்ஸ்ட் ஒன். ஓகேங்களா? சோ காலையில நடைப்பயிற்சி வாக்கிங் போறது உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆரோக்கியமான மக்கள் தான் நடைமுறைக்கு போகணுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது தானே. யார் வேணா போலாம், எல்லாருக்குமே என்னது போனா நல்லது அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர ஆரோக்கியமானவங்க மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்ல வரல. அப்ப இந்த முடிவு வராது. ஓகேங்களா? அடுத்து மாலை நடைப்பயிற்சிக்கு தீங்கு விளைவிக்கும். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல காலையில நடந்தா நல்லதுன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர மாலையில நடந்தா தீங்கு அப்படின்னு அவங்க சொல்லல. ஓகேங்களா? சோ அப்ப இதுவும் ஃபாலோ ஆகல. இதுல இருந்து நம்ம என்ன சொல்லலாம்? எய்தர் நார் ரெண்டுமே ஃபாலோ ஆகல. If neither I or two, sorry 1 or 2 follows. ஃபர்ஸ்டும் follow ஆகல, செகண்டும் ஃபாலோ ஆகல. புரியுதுங்களா? சோ அப்போ இதை வச்சுதான் இந்த இடத்துல என்ன இருக்கோ அதை வச்சு இது ஃபாலோ ஆகுதா ஆகலையா அப்படிங்கறத நம்ம சொல்றதுதான். ஓகேங்களா? சோ காலையில நடந்தா உடம்புக்கு நல்லது. இந்த இடத்துல ஆரோக்கியமான மக்கள் மட்டும்தான் காலையில நடப்பாங்கன்னு கிடையாது, யார் வேணா நடக்கலாம். ஓகேங்களா? சோ மாலையில நடந்தா தீங்கு விளைவிக்கும். அவங்க மாலையை பத்தி சொல்லவே கிடையாது. காலையில நடந்தா நல்லதுன்னு தான் சொல்றாங்களே தவிர மாலையை பத்தி அவங்க சொல்லல. அப்ப ரெண்டுமே ஃபாலோ ஆகல. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கூற்று, புகைப்பிடிப்பவரின் மன உறுதியை இறுதி வரை சோதிக்கும் மனித பலவீனங்களில் ஒன்று புகைப்பிடித்தல். ஓகேங்களா? சோ இப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, புகைப்பிடிப்பவர் இருக்கார் இல்லையா, சோ அவங்க வந்து நான் இனிமே புகைப்பிடிக்க கூடாது அப்படின்னு நினைச்சா கூட கடைசி வரைக்கும் அது ஏதோ ஒரு இடத்துல வந்து இல்ல பிடிச்சிடலாம், இல்ல இன்னைக்கு நாளைக்கு விட்டுறலாம், இன்னைக்கு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பலவீனம் வந்து மறுபடியும் அவங்க புகைப்பிடிப்பாங்க. அதை தான் இந்த இடம் சொல்லுது. ஓகேங்களா? சோ இதுல முடிவு பாருங்க. புகைப்பிடிப்பவர்கள் புகைப்பிடிப்பதை கைவிடுவது மிகவும் கடினம். அவர்கள் அவ்வாறு செய்ய விரும்பினாலும் கூட. இதை தான் சொல்ல வராங்க, புரியுதுங்களா? சோ அவங்களே நினைச்சா கூட, இல்ல விட்டுறணும் அப்படின்னு நினைச்சா கூட அது ரொம்ப கஷ்டம். ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு வீக்னஸால மறுபடியும் அவங்க புகைப்பிடிச்சிருவாங்க. அதை தான் இங்க சொல்றாங்க. அப்போ ஒண்ணு ஃபாலோ ஆகுது. ஓகேங்களா? அடுத்து மனிதர்களுக்கு மற்ற பலவீனங்களும் உண்டு. இந்த இடத்துல பாருங்க, பலவீனங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறதால சோ மத்த பலவீனமும் இருக்குன்னு தானே அர்த்தம், புரியுதுங்களா? சோ அவங்க சொல்ல வர்ற விஷயமே தான். சோ மனித பலவீனங்கள்ல இது ஒண்ணு. ஓகேங்களா? சோ இந்த புகைப்பிடிப்பறதை நிறுத்துறது அப்படிங்கிறது ஒண்ணு. அதே மாதிரி பல மற்ற பலவீனங்களும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுவும் ஃபாலோ ஆகலாம். ஓகேங்களா? அப்போ பாருங்க, ரெண்டுமே ஃபாலோ ஆகலாம். ஓகேங்களா? சோ அப்போ if both 1 and 2 follows, ரெண்டுமே ஃபாலோ ஆகலாம். இந்த இடத்துல எய்தர்னு போடக்கூடாது, ஏன்னா ரெண்டுல ஒண்ணுதான் ஃபாலோ ஆகுதுன்னு அர்த்தம். இந்த இடத்துல ரெண்டுமே ஃபாலோ ஆகுது தானே, அப்ப போத்துன்னு தான் போடணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கான answer option E, if both 1 and 2 follow. ஓகேங்களா? ஸோ நம்ம அந்த இதை தெளிவா படிக்கணும். இது எல்லாராலையுமே அட்டன் பண்ணக்கூடிய டாபிக் தான். பட் எந்த அளவுக்கு வேகமா நம்ம அட்டன் பண்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஸோ STATEMENT CONCLUSION. So இது பாருங்க உங்களுக்கு மாடல் 2. ஓகேவா? ஸோ மாடல் 1 முடிஞ்சது. மாடல் 2ல பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் மாடல் 1ல எப்படி இருந்தது? ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, கூற்று கொடுத்துருந்தாங்க. முடிவு பாத்தீங்க அப்படின்னா 1 2ன்னு கொடுத்துருந்தாங்க. ஆப்ஷன் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 ஆப்ஷன் 4 ஆப்ஷன். ஓகேங்களா? 1 ஃபாலோ ஆகுது, 2 மட்டும் ஃபாலோ ஆகுது, இல்லைன்னா 1 2ல ஏதோ ஒன்று ஃபாலோ ஆகலாம், இல்லை ரெண்டுமே ஃபாலோ ஆகலாம், இல்லை ரெண்டுமே ஃபாலோ ஆகாது அப்படின்னா ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஸ்டேட்மெண்ட், அதாவது கூற்று கொடுத்துருவாங்க, முடிவையே உங்களுக்கு ஆப்ஷனா கொடுத்துருப்பாங்க. இந்த 4 ஆப்ஷன் இல்லைன்னா 5 ஆப்ஷன்ல எது வந்து உங்களுக்கு வந்து ஃபாலோ ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ற மாதிரி வரும். இப்ப என்ன பண்ணணும், நம்ம இந்த 5ஐயுமே படிக்கணும். அந்த இடத்துல 2 தான் படிச்சோம் இல்லையா, ஆனா இந்த இடத்துல 5ஐயும் படிக்கணும். ஓகேங்களா? சோ படிக்கலாமா? பாருங்க. கூற்று, ஒரு தொழிற்சாலை ஊழியருக்கு 5 குழந்தைகள், தொழிற்சாலையில் வேறு யாருக்கும் 5 குழந்தைகள் இல்லை. சோ என்ன சொல்ல வராங்க, ஒரு தொழிற்சாலை ஊழியர், அதாவது ஒரு தொழிற்சாலையில ஒருத்தவங்களுக்கு 5 குழந்தை இருக்கான். ஓகேங்களா? மத்த யாருக்குமே 5 குழந்தை இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேங்களா? சோ முடிவு எதுவா இருக்கும் அப்படிங்கிறத அந்த ஆப்ஷனை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்க, தொழிற்சாலையில் உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் தலா 5 குழந்தைகள் உள்ளனர். அங்க வந்து ஒரு தொழிலாளருக்கு தான் சொல்லியிருக்காங்க இல்லையா? சோ இங்க பாருங்க, ஊழியருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தங்களுக்குன்னு அர்த்தம். ஒருத்தங்களுக்கு 5 குழந்தை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்க எல்லாத்துக்குமே தலா 5 குழந்தைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வேறு யாருக்கும் 5 குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்னது மாறுபாடா வந்திருக்கு, முரணா வந்திருக்கிறதால இது வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அடுத்து தொழிற்சாலையில் உள்ள அனைவருக்கும் குழந்தைகள் உள்ளனர். சோ நம்மளால சொல்ல முடியாது, ஏன்னா தொழிற்சாலையில குழந்தை இல்லாதவங்களும் இருக்கலாம், கல்யாணம் ஆகாதவங்களும் இருக்கலாம். ஓகேங்களா? சோ அப்ப நம்மளால உறுதியா சொல்ல முடியாது. அப்ப இதுவும் வராது. அடுத்து தொழிற்சாலை தொழிலாளர்களில் சிலருக்கு 5க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உள்ளனர். இதையும் நம்மளால சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க ஒருத்தவங்களுக்கு 5 குழந்தை இருக்கு, வேற யாருக்கும் 5 குழந்தை இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர 5 குழந்தைக்கு மேற்பட்டவங்க இருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லல. சோ இதை உறுதியா நம்மளால சொல்ல முடியாது. அடுத்து தொழிற்சாலையில் ஒரு தொழிலாளிக்கு மட்டும் சரியாக 5 குழந்தைகள் உள்ளனர். அதை தான் இங்க சொல்ல வராங்க, கரெக்டா? சோ ஒரு தொழிற்சாலை ஊழியருக்கு அப்படின்னு கொடுத்ததால ஒருத்தவங்களுக்கு 5 குழந்தை இருக்கு. இதை வச்சு நம்ம கன்ஃபார்மா சொல்லலாம், அந்த தொழிற்சாலையில ஒரு தொழிலாளிக்கு சரியா 5 குழந்தை இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவா சொல்ல முடியும். அப்ப ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? சோ அவங்க கொடுத்திருக்க அந்த கூற்றை படிச்சுட்டு அந்த கூற்றுக்கு தகுந்த முடிவை நம்ம சூஸ் பண்ணணும். அதுதான் மாடல் 2. ஓகேவா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, கூற்று: எனது வகுப்பில் உள்ள அனைத்து மாணவர்களும் பிரகாசமானவர்கள். மணிஷ் பிரகாசமாக இல்லை. பிரகாஷ்னா என்னது? பிரகாசமாக அப்படின்னா பிரைட் ஸ்டூடெண்ட். ஓகேங்களா? சோ அதாவது என்னோட வகுப்புல இருக்க எல்லாருமே பிரைட் ஸ்டூடெண்ட் தான், மணிஷ் வந்து பிரைட் ஸ்டூடெண்ட் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இப்ப என்ன பண்ணணும், நம்ம இந்த ஆப்ஷன்ல இருந்து எடுக்கணும். பாருங்க, சில மாணவர்கள் பிரகாசமாக இல்லை, ஆனா என்னோட வகுப்புல இருக்க எல்லாருமே பிரைட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டேன். சோ அப்ப பிரகாசமாக இல்லை அப்படிங்கிறது வராது, இது என்னது முரணாக இருக்கு. அடுத்து மணிஷ் கடினமாக உழைக்க வேண்டும். சோ அவர் வந்து பிரைட் ஸ்டூடெண்ட் கிடையாது, பட் அதுக்காக கடினமா உழைக்கல அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? அப்போ கடினமாக உழைக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்மளால சொல்ல முடியாது. அடுத்து பிரகாசமாக இல்லாதவர்கள் மாணவர்கள் அல்ல. சோ அப்படியெல்லாம் கிடையாது, பிரைட்டா இருந்தாலும் பிரைட்டா இல்லைனாலும் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இல்லையா? அப்ப இதுவும் கிடையாது. அடுத்து மணிஷ் என் வகுப்பின் மாணவர் அல்ல. ஓகேங்களா? அதாவது என்னோட வகுப்புல இருக்கிற எல்லாருமே பிரைட் ஸ்டூடெண்ட் தான், மணிஷ் பிரைட் கிடையாது தான். அதனால பாத்தீங்க அப்படின்னா என்னோடதுல எல்லாருமே பிரைட்டா இருக்கிறதால மணிஷ் வேற கிளாஸ் ஸ்டூடெண்டா இருக்கலாம் இல்லையா? அந்த ஸ்கூல்ல வேற ஸ்டூடெண்டா இருக்கலாம். அப்போ அவர் பிரைட்டா இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? மணிஷ் என் வகுப்பின் மாணவர் அல்ல. சோ என்னோட கிளாஸ் ஸ்டூடெண்ட் கிடையாது, வேற கிளாஸ் ஸ்டூடெண்ட் அவர், அதனால பிரைட்டா கிடையாது. ஓகேங்களா? சோ இந்த இடத்துல என்னோட வகுப்புல எல்லாருமே பிரைட் அப்படின்னு கொடுத்திருக்கிறதால இவர் பிரைட் இல்ல அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்மளால நுழைக்க முடியாது. ஓகேங்களா? சோ அப்ப அவர் வேற ஒரு கிளாஸ் ஸ்டூடெண்டா இருப்பார். ஓகேங்களா? சோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்த கேள்வி பாருங்க.
சோ அடுத்து பாருங்க, கூற்று 48 சிறுவர்கள் மற்றும் 12 பெண்கள் அடங்கிய 7ஆம் வகுப்பு மாணவர்களில் 4இல் 3 பேர் நீச்சல் தெரிந்தவர்கள். அதாவது 48 சிறுவர்கள், மாணவர்கள் 48 பேர், மாணவிகள் 12 பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்க 7ஆம் வகுப்பு மாணவர்கள்ல 4இல் 3 பேர் நீச்சல் தெரிந்தவர்கள். ஓகேங்களா? அப்ப மொத்தமா எத்தனை பேர் இருக்காங்க? 48 12 உங்களுக்கு 60 ஸ்டூடெண்ட் இருக்காங்க. 60 ஸ்டூடெண்ட்ல 4ல 3 பேர் நீச்சல் தெரிந்தவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ தெளிவா கவனிச்சுக்கணும். இந்த இடத்துல 4 பெண்கள்ல ஒரு 3 பெண்கள் வந்து நீச்சல் வீரர் சொல்லல, 4 ஆண்கள்ல 3 பேர் வந்து நீச்சல் வீரர்னு சொல்லல. மொத்தமா இருக்கிறதுல 4ல 3 பேர் நீச்சல் தெரிந்தவர்கள். அப்போ அந்த சிறுவர்கள்ல எத்தனை பேர் நீச்சல் தெரிந்தவர்கள்னு நம்மளால சொல்ல முடியாது, பெண்கள்ல எத்தனை பேர் நீச்சல் தெரிந்தவர்கள்னு நம்மளால தெளிவா சொல்ல முடியாது. இதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க முடிவுரை. சோ இப்ப நம்ம இதை எடுக்கணும். பாருங்க, பெண்கள் மோசமான நீச்சல் வீரர்கள், இதை நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா எத்தனை பேர்னே நமக்கு தெரியாது. மோசமான நீச்சல் வீரர்கள்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? சோ அவங்க நீச்சல் தெரியலாம், தெரியாம இருக்கலாம். ஓகேங்களா? அடுத்து இந்த பள்ளியில் நீச்சல் கட்டாயம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. நீச்சல் கட்டாயம்னா என்ன அர்த்தம்? அங்க இருக்க எல்லாருக்கும் நீச்சல் தெரிஞ்சிருக்கணும், நீச்சல் பயிற்சி கொடுப்பாங்கன்னு அர்த்தம். இந்த இடத்துல 4ல 3 பேருக்கு தான் தெரியும்னு சொன்னதால இதுவும் கிடையாது. ஓகேங்களா? அடுத்து சிறுவர்களில் 4இல் 1 பகுதியினருக்கு நீச்சல் தெரியாது. சோ இந்த இடத்துல பாருங்க, 4இல் 3 பேருக்கு நீச்சல் தெரியும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஒரு பகுதியினருக்கு நீச்சல் தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா வர்ற மாதிரியே இருக்கும். பாருங்க, இதுவும் நீச்சல் தெரிந்த ஆண்களின் சதவீதம் பெண்களை விட அதிகம். அதாவது மொத்தமா 48 பேர் இருக்காங்க, பெண்கள் 12 பேர் இருக்காங்க. அப்ப கண்டிப்பா வந்து சிறுவர்கள் தான் அதிகமா இருப்பாங்க சதவீதம் அப்படிங்கிற மாதிரியும் தோணும். ஓகேங்களா? அப்ப இந்த ரெண்டுமே உங்களுக்கு தோணும், பட் ரெண்டுமே கிடையாது. ஓகேங்களா? சோ அதாவது இப்ப சிறுவர்களில் 4இல் 1 பகுதியினருக்கு நீச்சல் தெரியாது. மொத்தமா 60 பேரு. ஓகேங்களா? சோ அந்த 60ல இவங்க பொதுவா 4ல 3 பேர்னு சொன்னதால எத்தனை ஆண்கள் வருவாங்க எத்தனை பெண்கள் வருவாங்கன்னே நம்மளால சொல்ல முடியாது. அப்ப 4ல 1 பகுதியினருக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது, 4ல 2 பகுதியினருக்கு சொல்ல, எதுவுமே நம்மளால கன்ஃபார்மா சொல்ல முடியாது. அப்ப இது வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனா படிக்கும் போது வர்ற மாதிரியே தான் தோணும். அடுத்து பாருங்க, நீச்சல் தெரிந்த ஆண்களின் சதவீதம் பெண்களை விட அதிகம். மொத்தமா 48 பேர் இருக்காங்க, இங்க 12 பேர் இருக்காங்க. அப்ப கண்டிப்பா 4ல 1 பேருங்கிறப்போ என்ன ஆகும்? 4ல 3 பேர்னா இதுதான் அதிகமா வரும், இது பெண்கள் கம்மியா தான் வரும் அப்படிங்கிற மாதிரி இதையும் டிக்கடிக்கலான்னு தான் தோணும். பட் இதுவும் கிடையாது. ஏன்னா 4ல 3 பேர்னா சொல்லியிருக்காங்களே தவிர பெண்கள்ல 4ல 3 பேர், ஆண்கள்ல 4ல 3 பேர் அப்படின்னு அவங்க தெளிவா கொடுக்கல. ஓகேங்களா? சோ இதுல இருந்து நம்ம என்ன சொல்லலாம், இதுல எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதுக்குமே அது செட் ஆகல இல்லையா? சோ நம்மளால தெளிவா கரெக்டா இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி நம்மளால சொல்ல முடியாது. ஓகேங்களா? அதனால ஆப்ஷன் இ தான் ஆன்சர். இவை எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ தெளிவா கவனிச்சுக்கணும். ஏன்னா சியும் டியும் டிக் கரெக்டா இருக்கிற மாதிரியே தோணும். நம்ம வேகமா படிச்ச உடனே டிக் அடிச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ டிக் அடிச்சதுக்கு, அதாவது ஷேட் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளால எதையுமே மாத்த முடியாது. ஓகேங்களா? ஸோ தெளிவா படிச்சுட்டு 1க்கு 4 டைம் கூட தெளிவா படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்க. அடுத்து பார்க்கலாமா? ஸோ அடுத்து பாருங்க, கூற்று. குற்றவாளிகளான அரசியல்வாதிகள் அனைவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் கிஷன், சந்தர் ஆகியோர் அடங்குவர். ஓகேங்களா? சோ குற்றவாளியா இருக்க அரசியல்வாதிகள் எல்லாத்தையுமே கைது பண்றாங்க. அதுல கைது பண்ணவங்கல்ல கிஷனும் சுந்தரும் இருக்காங்க, சாரி கிஷனும் சந்தரும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அப்ப என்ன அர்த்தம்? கிஷனும் சந்தரும் அந்த கைது செய்யப்பட்டவங்கல்ல இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க குற்றவாளிகளான அரசியல்வாதிகள் தான். ஓகேங்களா? சோ பாருங்க, இப்ப ஆப்ஷன் படிக்கலாம். அனைத்து அரசியல்வாதிகளும் குற்றவாளிகள், இது சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா நல்லவங்களும் இருக்காங்க. அப்போ எல்லா அரசியல்வாதிகளும் குற்றவாளிகள் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அடுத்து கைது செய்யப்பட்ட அனைவரும் அரசியல்வாதிகள். ஓகேங்களா? சோ இது பாருங்க, இது வந்து கரெக்டா வர்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? சோ கைது செய்யப்பட்ட அனைவரும் அரசியல்வாதிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கரெக்டா இருக்க மாதிரி தான் இருக்கும். சோ இதையும் வச்சுக்கலாம். அடுத்து கிஷன் மற்றும் சந்தர் அரசியல்வாதிகள் அல்ல. ஓகேங்களா? சோ இது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரும் குற்றவாளியா இருக்கிற அரசியல்வாதியா இருக்கிறதாலதான் கைதியை செஞ்சிருக்காங்க. அப்ப அரசியல்வாதிகள் அல்லன்னு நம்மளால சொல்ல முடியாது. கரெக்டா? அடுத்து கிஷன் மற்றும் சந்தர் குற்றவாளிகள். ஓகேங்களா? சோ குற்றவாளியா இருக்கிறதாலதான் இந்த இடத்துல கைது பண்ணிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? சோ இதுவும் வர்ற மாதிரி தானே மேம் இருக்கு, அப்ப ஏன் இதை சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா கைது செய்யப்பட்ட அனைவரும் பாத்தீங்க அப்படின்னா குற்றவாளிகளான அரசியல்வாதிகள், வெறும் அரசியல்வாதிகள்னு சொல்லக்கூடாது. அப்போ குற்றவாளியா இருக்கிற அரசியல்வாதிகள்னு சொன்னாதான் இந்த இடம் சரி. ஓகேங்களா? சோ அதனாலதான் சொன்னேன் 1க்கு 4 டைம் கூட தெளிவா படிச்சுக்கோங்க. படிக்கும் போது எல்லாமே செட் ஆகுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இது வரலாமே, இது வரலாமே, ஏன் இது வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். பட் அதெல்லாமே வராது. ஸோ தெளிவா பார்த்து தான் நீங்க ஆன்சர் வந்து ஷேர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நிறைய கொஸ்டின் இது வந்து ரொம்ப சிம்பிளானது தான், ஒண்ணுமே நம்ம பண்ணல. என்ன பண்ணோம், 1க்கு 2 டைம் படிச்சு இது வருமா வராதான்னு யோசிச்சு டிக் அடிச்சோம், அவ்வளவுதான் இல்லையா? வேற எதுவுமே நம்ம பண்ண கிடையாது. எந்த இடத்துலயும் ஒரு இப்போ ஃபார்முலா எழுதியோ இல்லை வந்து ஸ்டெப் போட்டோ இல்லை ஒரு பக்கம் ஃபில் பண்ணியோ நம்ம எதையுமே பண்ண கிடையாது. என்ன பண்ணோம், ஃபுல்லா யோசிச்சு டிக் அடிச்சோம். இது வருமா வராதா அப்படிங்கிறத யோசிச்சு தான் டிக் அடிச்சோம். இது மட்டும்தான் நீங்க பண்ணணும். ஸோ நிறைய கொஸ்டின் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அப்பதான் வந்து எந்தெந்த மாதிரி கொஸ்டின்ஸ் இருக்கு, எப்படி வருது, எப்படி வந்ததுன்னா எப்படி வந்து நம்ம யோசிக்கலாம் அப்படிங்கிற அந்த இது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிக்கிறாங்க, group4 mains, sorry group 2A மெயின்ஸுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வேற ஒரு கிளாஸோட பார்க்கலாம். Thank you.